ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்மா, வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, சொல்லுதல் யாருக்கும் எளியவாம், அரிது சொல்லிய வண்ணம் செயல் அப்படின்னு ஒரு திருக்குறள். அதாவது வாயில சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப எளிது. நான் இதை பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேன், இப்படி பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன் அப்படின்னு நம்ம சொல்றது ரொம்ப ரொம்ப எளிது. ஏன்னா வாய் சொற்கள். பட் செயல் மிக மிக அரிது என்று சொல்கிறார் வள்ளுவர். குறிப்பாக நாம் சொல்லியபடியே செய்யணும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப அரிது, ஒரு கடினமான விஷயம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்ப இறை ஆசிரியர்கள் நாம சும்மா பேசக்கூடிய நபர்களாக இருந்தோம் அப்படின்னா இன்னும் இதுல நிறைய நிறைய அன்பர்கள் எப்பொழுதும் இணைந்து கொண்டே இருப்பாங்க. ஆனா இங்க செயல் முக்கியத்துவமா இருக்கிறதால செயல்படக்கூடிய நபர்களை மட்டுமே இயற்கை இங்கே வைத்து நன்றாக புரிந்து கொள்ளணும்.
மகரிஷி அவர்கள் துல்லிய சமதள சீர்மை என்று ஒரு தத்துவத்தை நமக்கு விளக்கி கூறியிருக்கிறார்கள். அதாவது எந்த ஒரு பொருள் சுழன்றாலும் அது கடினமான பொருட்களை மையத்திலும் லேசான பொருட்களை வெளியே நோக்கியும் தள்ளும் அப்படிங்கிறது துல்லிய சமதள சீர்மை தத்துவம், ஸ்பெசிபிக் கிராவிட்டி என்று சொல்றோம். அது போல அந்த ஸ்பெசிபிக் கிராவிட்டி எல்லா இடத்திலேயுமே இருக்கிறது, அது இல்லாத இடமே இல்லை. உதாரணத்திற்கு நம்ம உடலிலே கூட அந்த ஸ்பெசிபிக் கிராவிட்டியோட சக்திக்கு தகுந்த மாதிரி தான் உடலுடைய சிஸ்டமே அமைஞ்சிருக்கு. அப்ப நம்ம வாழ்க்கையில நாம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் அந்த ஸ்பெசிபிக் கிராவிட்டி தான் தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லி மகரிஷி பேசுவாங்க. நாம நம்முடைய தன்மையை பொறுத்து அந்தந்த இடத்திலே நிறுத்தப்படுகிறோம். நீங்கள் மிகவும் லேசானவர்கள் என்றால் நீங்கள் வெளியில இருப்பீர்கள். நீங்கள் மிகவும் கனமானவர்கள் என்றால் நீங்கள் மையத்தில் இருப்பீர்கள். அப்போ நம்முடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி தான் இயற்கை ஒவ்வொரு சூழலையும் நமக்கு உருவாக்கி கொண்டே இருக்கிறது. அப்போ சூழலிலே மாற்றம் வேண்டுமானால் அங்கே தேவை தன்மையிலே மாற்றம். தன்மையிலே மாற்றம் வராமல் சூழலிலே மாற்றம் வராது. சூழலிலே மாற்றம் வந்த போதும் தன்மை மாறலினா அதை நம்மால அனுபவிக்க முடியாது. அதான் உண்மை. சரி, அந்த விதத்திலே நம்ம வாழ்க்கை நம்முடைய தன்மைக்கு ஒப்ப மிக துல்லியமாக வடிவமைக்கப்பட்டு இயற்கையால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு வாழ்க்கை பற்றிய திருப்தியின்மை அதிகமாக இந்த உலகத்தில் இருக்குது இல்லையா? என்னோட வாழ்க்கை சரியில்லை, எனக்கு இது சரியில்லை, அது சரியில்லை, இது இப்படி இருந்திருந்தா நான் அப்படி இருந்திருப்பேன், அது அப்படி ஆனதால நான் இப்படி ஆயிட்டேன், இப்படி என்று நிறைய புலம்பல்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறது. இறை ஆசிரியர்களிடம் இருக்குமான்னு எனக்கு தெரியல, இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அப்படி இருந்தா நம்ம மாற்றிக்கொள்ளலாம். நம்ம வாழ்வை பற்றிய முழு திருப்தி, இந்த கர்ம வினைகளை கழிக்க தானே வந்திருக்கிறோம். அப்ப துன்பம் வர்றப்போ என்னோட கர்ம வினை கழியுது அப்படின்னு ஏற்றுக்கணும்னு சொல்லிடுறமே தவிர, பட் அந்த துன்பம் வரும்போது நாம் அப்படி நடந்துக்கிறது இல்லை. சரிங்களா? ஆனால் விழிப்பு பெற்ற மனிதன் துன்பப்படுவதில்லை இல்லையா? காயத்திற்கு மருத்துவர் டிஞ்சர் வைக்கிறார் அப்படின்னா அது அந்த காயத்தை மிக வேகமாக குணப்படுத்துவதற்காக. அதுக்குத்தானே வைக்கிறீங்க. மஞ்சள் பொடி எடுத்து எதுக்கு காயத்து மேல வைக்கிறீங்க? காயமே கொஞ்சம் எரியுது, அது மேல கொண்டு போய் மஞ்சள் பொடி வைக்கிறீங்க. அது கிருமி நாசினி. அங்க இருக்கிற தீய அணுக்களை எல்லாம் அழித்து மிக விரைவாக உங்க காயத்தை குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது. அதனால நாமளே எடுத்து நம்மளோட புண்ணுலயே மஞ்சளை வச்சு அமுத்தி இருக்கிறோம். இன்னும் நம்ம குழந்தைகளுக்கு வச்சு அமுத்தி விடுறோம். இந்த புரிதல் இருக்கிறவங்க மஞ்சள் பொடி மேல கோபப்படுறது இல்லை, மாறாக நன்றி செலுத்துறோம். அது போல என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா அது என்னுடைய கர்மா போக்குறதுக்கு, அதற்கு நான் தான் முழு முழு பொறுப்பு, வேற யாரும் காரணம் இல்லை. என்னை சுற்றி இருக்கிற உறவுகள் இப்படி இருப்பதற்கு வேறு யாரும் காரணம் இல்லை, அவர்களும் காரணம் இல்லை, நான் தான் காரணம், நான் மட்டுமே காரணம், நான் மட்டுமே காரணம். அப்போ நான் மட்டுமே காரணம்னு புரிஞ்சிட்டோம்னாவே ஆன்மீகத்துக்கு வந்துட்டோம்னு அர்த்தம். நாம பொதுவா பிறர் தான் காரணம்னு நினைக்கிறது தான் ஆன்மீகத்துல புரியாமை, அறியாமை. அப்போ இப்ப நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிற எல்லாவற்றிற்கும் காரணம் நான் மட்டுமே. அப்ப இதை மாற்றி அமைப்பதற்கான பொறுப்பும் எனக்கு மட்டுமே இருக்கு. என் வாழ்க்கை மாறணும்னா நான் தான் மாறணும். சரிங்களா? நான் தகடாக இருக்கும்போது சூரிய ஒளி கொதிக்கத்தான் செய்யும். நான் நீராக இருக்கும்போது அது அந்த அளவுக்கு கொதிக்காது. இன்னும் நான் புல்வெளியாக மாறிட்டேன்னா இன்னும் அதனுடைய கொதிப்பு தன்மை அடங்கிவிடும். அப்ப நான் தான் இங்க மாறணும். நம்மை மாற்றுவதற்குத்தான் ஆன்மீகம், பிறரை மாற்றுவதற்கு ஆன்மீகம் அல்ல.
இன்னும் ஏன் நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாம் இப்படி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? இது ஒரு விதத்துல இறைவன் கொடுத்த ஒரு வரம். எல்லாருக்குமே அப்படித்தான். நமக்கு அவங்க அப்படி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நாம அப்படித்தான் இருப்போம். சரிங்களா? நமக்கு ஒருத்தவங்க துன்பம் கொடுக்கிற நபரா இருந்தாங்கன்னா நாம மட்டும் அவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நபராக காட்சி அளிக்க மாட்டோம். அவங்களுக்கு நாம துன்பம் கொடுக்கிற நபராகத்தான் நாம் இருப்போம். அப்போ ஏன் இறைவன் இந்த மாதிரி ஒரு நெருக்கமான உறவுகள்ல இந்த இதை கொடுக்கறான்னா, நாம பற்றுக்களிலே மாட்டிவிடக்கூடாது. எதுலைங்க? பற்றுக்களிலே மாட்டிவிடக்கூடாது. ரொம்ப நெருங்கிய உறவா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அன்பு செலுத்துற உறவுகளா இருக்குன்னு வச்சுக்கோங்க. கணவன் இறந்தா கூடவே மனைவி இறந்து போயிடுவாங்க. அல்லது கணவன் இறந்ததை அவர்களால் பல ஆண்டுகளுக்கு அதை மறக்க முடியாமல் துன்பப்படுவாங்க, தூக்கம் இல்லாம அவதிப்படுவாங்க. இதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அப்போ அவங்களுக்கு அந்த அன்பு கூட அங்க ஒரு வலையாக மாறிவிடும். நான் கூட அன்னைக்கு சொன்னேன், நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அம்மாட்ட உங்க வீட்டுக்காரரு இறந்துட்டாங்கன்னு சொல்லி ஏதோ வாட்ஸ்அப்ல ஒரு பேட்டி வந்தது. அந்த அம்மா இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. ஏன்னா டெய்லியும் குடிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு வந்து அடிப்பாராமா. சரிங்களா? டெய்லியும் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறது. இந்த அம்மா கொஞ்சம் நஞ்சம் ஏதாவது சேர்த்து காசு வச்சிருக்குதுன்னா குடும்பத்துக்கு அதை பிடுங்கிட்டு போய் தண்ணி அடிக்கிறது. இப்படியே இருந்தா அப்ப அந்த ஆள் செத்தா அந்த அம்மாவுக்கு சந்தோஷம்தான். சரிங்களா? அப்ப பற்றுகள் இருந்து விடுதலை அடைவதற்கு இயற்கை இது போன்ற பல விஷயங்களை அது ஏற்படுத்தி வைக்கும். சரிங்களா? அப்போ இதெல்லாம் இயற்கையினுடைய செயல். இயற்கையினுடைய செயல்னா இயற்கை விரும்பி செய்யறது இல்லை, நம்மளை பற்றற்ற நிலைக்கு கர்மாவை போக்கி கூட்டிட்டு வர்றதுக்காக அந்த இயற்கை உதவி செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டோம்னா நம்ம லைஃப்ல வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்மளால மீட்டெடுக்க முடியும். அதே போல இந்த சர்வீஸ், நான் சர்வீஸுக்கு வர்றவங்க எல்லாருமே எப்படி வருவாங்கன்னா மன்றங்களுக்கு வருவாங்க பொறுப்பாளரா. நானும் அப்படிதான் மன்றத்துக்கு போனேன். முதல்ல மன்றத்துல வெளியிலிருந்து பயிற்சி எல்லாம் பெற்றுக்கிட்டு இருக்கிறப்போ அப்படி ஒரு ஆனந்தம், அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு மகிழ்ச்சி. அப்புறம் என்ன தோணும், சரி இங்க போயிட்டா இப்படியே இருக்கலாம் அப்படின்னு தோணும் இல்லையா?
அப்ப இதுக்குள்ள உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இது வெளியில ஒரு மாதிரி இருக்கு, உள்ள ஒரு மாதிரி இருக்கு. எங்க போனாலும் நம்ம கர்ம வினைக்கு தகுந்த மாதிரிதான் இருக்கு. ஆனா எதுவுமே வெளியில இருந்து பாக்குறப்போ ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஒரு நபர்கிட்ட பேசுறது பழகுறது கூட மேலோட்டமா இருக்கிறப்போ ஒரு மாதிரி இருக்கும். ரொம்ப பக்கமா போனீங்கன்னா தான் எல்லா பிரச்சனையும் தெரியும். அப்ப இந்த மன்றத்துக்கு நிறைய பேர் ஆர்வமா பொறுப்பாளரா இணையறதுக்கு வருவாங்க. எல்லாரும் அவங்கள வாழ்த்தி வாழ்த்தி பேசுவாங்க, பயங்கரமா மோட்டிவேஷன் பண்ணி நல்லா பண்ணுங்க, சிறப்பா பண்ணுங்க, நீங்க தான் வேதாத்திரியத்தையே கொண்டு போறீங்க அப்படி இப்படின்னு அவங்க கிட்ட நல்லா பாராட்டி பேசுவாங்க. நானும் கொஞ்சம் நல்லா பண்ணுங்க நல்லா சொல்லிட்டு கடைசியா ஒண்ணு சொல்றது உண்டு. இந்த பொறுப்பு வந்து இது பெரும் பொறுப்பு. இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இது ஏதோ ஜாலியா உடற்பயிற்சி தியானம் எல்லாம் பண்ணிட்டு ஈஸியா பண்ணக்கூடிய ஒரு பொறுப்பு அல்ல, அப்படி எடுத்துக்காதீங்க. ஒரு ஆன்மாவை உய்விப்பதை தவிர உலகத்துல மேல அதற்கு சிறந்த வழி ஒண்ணு இல்லை, செயல் ஒண்ணு இல்லைன்னு மகரிஷி சொல்லிட்டாங்க. ஒரு ஆன்மாவை உய்விப்பதை விட, அதாவது தீட்சை கொடுத்து அந்த ஆன்மாவை உயர்த்துவதை விட உலகில் மிகச்சிறந்த செயல் ஏதும் இல்லை. அப்ப அந்த இடத்துக்கு நீங்க இன்சார்ஜா வந்திருக்கிறீங்க. இங்க ஒரு ஆன்மா இல்ல, பல ஆன்மாக்களை நீங்க உயர்த்த போறீங்க. அப்ப இதனுடைய புண்ணியம் வந்து வேற வேற பல மடங்குல வேலை செய்யும் உங்களுக்குள்ள. அப்ப ஒன்னே ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, உங்களுடைய கர்ம வினை இங்கிருந்து எப்ப வேணா வெளியே போறதுக்கு வேலை செஞ்சிரும். அது யார் மூலியமா வேணா வேலை செஞ்சிரும். ஒரு சக ஆசிரியர் மூலமாக, அல்லது உடன் பணிபுரிபவர்கள் மூலமாக, அல்லது நிர்வாகிகள் மூலமாக என்று பலர் மூலமாக, இல்லாட்டி உங்க குடும்பம் மூலமாக, உறவுகள் மூலமாக, இப்படி பல்வேறு விதத்துல உங்க கர்ம வினைகள் இந்த பணியிலிருந்து உங்களை வெளியே தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணும். ஆனா நீங்க வைராக்கியமா தெளிவா இருக்கணும். கொஞ்ச நாள் அந்த தெளிவுக்கு வந்துட்டீங்கன்னா அப்புறம் அதனுடைய முயற்சி நின்றும். சரிங்களா? கொஞ்ச நாள் தானே. இந்த செடி வந்து ஆடு கடிச்சிடும் இல்லையா? ஆடு கடிச்சிரும், செடி வளராம போயிரும். ஆனா கொஞ்ச நாள் அந்த செடி வளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷம் நீங்க வளர்த்திட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த செடியை ஒண்ணும் பண்ண முடியாது பெருசா.
அந்த ஆட்டையே கொண்டாந்து அதுல கட்டி வச்சாலும் அது அந்த செடியை வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாம கொஞ்ச நாளைக்கு தெளிவு பெற்றுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு ஒரு தொந்தரவு வராது. அது வரைக்கும் நாம இந்த செயலை செய்துதான் ஆகணும். சரி சரி, அப்ப அதை நான் சொல்லுவேன், அது அடிக்கடி எனக்கு ஞாபகத்துக்கு வரும். எனக்கும் அந்த சூழல் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். அப்ப நாம எல்லாருமே அந்த சூழல்ல தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்க. கர்ம வினையை கழிப்பதுல நம்ம சுற்றி இருக்கிறவங்களாம் நமக்கு உதவிட்டு இருக்காங்க. அதனால அவங்களை எப்பவுமே நன்றி உணர்வோட வாழ்த்தக்கூடிய தன்மை நமக்கு இருக்கணும். யார் மேலையும் வெறுப்போ கோபமோ பகை உணர்வோ வேண்டவே வேண்டாம். முழுமையான அன்பை செலுத்தக்கூடிய நபர்களாக நாம் இருக்கணும். நம்மை மாற்றிக்கொள்வதற்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். யாரையும் மாற்றுவதற்காக நாம வரல. இன்னும் யாரையும் மாற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. அவர்கள் அவர்களுடைய கர்ம வினையை கழிப்பதற்காக வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற புரிதலோட நம்ம என்ன பண்ணலாம், அவங்களுக்கு முடிஞ்சா உதவி செய்யலாம், இல்லைன்னா கம்முன்னு இருக்கலாம். நம்ம கம்முன்னு இருப்பதே மிகப்பெரிய உதவிதான். அதற்கென்று அவர்கள் சொல்வதை எல்லாம் செயல்படுத்தணும்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா அவங்க உணராதவங்களா இருப்பாங்க. உணராதவங்களா இருக்கும்போது உணர்ந்தவர்களால ஒண்ணும் செய்ய முடியாது. சரிங்களா? ஏன்னா நமக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சு, எது வாழ்க்கைன்னு புரிஞ்சிருச்சு. அப்ப இதற்கு என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறதும் தெளிவாயிருச்சு. குறிப்பா பொருளாதாரத்துல நீங்க எவ்வளவு பெற்றாலும் உங்களுக்கு ஒண்ணும் வரப்போறது இல்லைன்னு புரிஞ்சிருச்சு. இப்ப உங்களால இனிமேல் பெரிய பொருள் பற்றோட வாழ முடியாது. அதனாலதான் ஓஷோட்ட போய் ஒரு பெண், நான் தியானம் எடுத்துக்கணும்னு விரும்புறேன், ஆனா என்னுடைய குடும்பத்துல சிக்கல் வருமா அப்படின்னு கேக்குறாங்க. ஓஷோ சொல்றாரு, கட்டாயமாக வரும். சும்மா வரும்னு சொல்ல, கண்டிப்பா வரும். என்ன இப்படி சொல்றீங்க? ஆமா, நீ நல்லா தியானம் பண்ணினா உனக்கு பற்றுக்கள் போயிரும், நீ எந்த ஒரு பெரிய துன்பத்திற்கு துன்பப்பட மாட்ட.
அப்ப என்ன ஆகும்? நீ உன்னோட இயல்பு வாழ்க்கையில, உதாரணத்துக்கு உன்னோட ஒரு 10 பவுன் நகை தொலைஞ்சு போச்சுன்னா, நீ சாதாரண வாழ்க்கையில இருந்தா படபடப்பா பரபரப்பா அடிச்சுக்குவ, கத்துவ, கதறுவ. இது எல்லாருக்கும் நீ துன்பப்பட்டாலும் அது பிடிக்கும். ஆனா நீ தியானம் பயின்றுட்டீங்கன்னா உனக்கு 10 பவுன் பெரிது இல்லை என்று புரிந்துருச்சுன்னா நீ துன்பப்பட மாட்ட. அப்ப உன்னை மக்கள் பார்க்கிற பார்வை வேற மாதிரி ஆயிடும். என்ன 10 பவுன் காணாம போனவ இப்படி இருக்கிறாளே. இப்படி ஒவ்வொரு செயலிலுமே நீ பற்றற்ற நிலைக்கு வந்துருவ. அப்ப உலகியல் வாழ்க்கையிலிருந்து நீ விடுதலை ஆவ. அதனால வரக்கூடிய துன்பம் உன்னை பாதிக்காது. இப்படி இருக்கும்போது நீ இப்படி இருந்தீன்னா இது நல்லதுதான். ஆனா அது கூட இருக்கிறவங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன இவங்க இப்படி இருக்கிறாங்கன்னு தான் பார்ப்பாங்க. அதனால நீ தியானம் பயில்வது அப்படிங்கிறது இந்த மாதிரியான மாற்றத்தை எல்லாம் கொடுக்கும். அது ஓகேன்னா நீ தியானம் பயின்றுக்கோ அப்படின்னு சொல்லுவாராம். ஆனா மகரிஷி அவர்கள் இது எல்லாம் நமக்கு இந்த அளவுக்கு ஆழமா சொல்லல. அதாவது மகரிஷியோட கோணம் கொஞ்சம் வேற. மகரிஷி அவங்க கூடவே நாம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி போகணும், விட்டு கொடுத்து போகணும், சகித்து கொண்டு போகணும், இப்படி எல்லாம் பல்வேறு விஷயத்த நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. கூடவே வாழ்த்து அப்படிங்கிற ஒரு மகா மந்திரத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் கொடுத்ததால நாம குடும்பத்துக்குள்ளேயும் நம்மளால என்ன பண்ண முடியுது, கொஞ்சம் மேனேஜ் பண்ணி போக முடியுது. பட்டு நமக்கும் நிறைய டிஸ்டர்ப்ஸ் வரும், குடும்பத்திலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி. அப்போ நாம மகரிஷி சொன்ன இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் நல்லா அப்ளை பண்ணோம்னா ஜெயிச்சிடலாம். ஆனா இந்த ஃபார்முலாஸ்ல ஒன்லி நான் தியானம் மட்டும்தான் பண்ணுவேன், ஆனா தற்சோதனை பண்ணி விட்டு கொடுக்கவோ சகித்து கொள்ளவோ தியாகம் பண்ணவோ நான் தயாராக இல்லை, மேலும் அவங்கள வாழ்த்தி என்னுடைய கர்ம வினைகளை போக்குவதற்கும் நான் தயாராக இல்லை அப்படின்னு நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஓஷோ சொன்ன அந்த நிலை தான் நமக்கு வந்து மாட்டிக்கிறோம். நாம பற்றற்ற நிலைக்கு போறோம். மகரிஷி சொன்ன அந்த இணக்கத்தன்மைக்குள்ள நாம வர்றதில்லை. அப்ப வாழ்க்கையில சில போராட்டங்கள் வருது. அதனால நம்ம கொஞ்சம் நம்மை தற்சோதனை செய்து இன்னும் கொஞ்சம் நம்மை நாம மேம்படுத்தி கொள்ளணும்.
சரி, ஓகே. இப்ப சொன்ன விஷயமெல்லாம் நமக்கு நிச்சயமா ஒரு தெளிவை கொடுத்திருக்கும்னு நினைக்கிறேன். சிந்தனை செய்யுங்க, உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்க. யாரையும் மாற்ற முடியாதுன்னு புரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யுங்க. உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு நீங்களும் முற்றிலுமா போய் மாட்டிக்காதீங்க. கவனமாக விழிப்போடு நம்ம செயல்பட்டு இந்த பிறவியிலே இறையுணர்வை பெறணும். அதற்கு நாம பயிற்சிகளையும் சேவையும் செய்யணும். இதுதான் வழி. இதை தவிர வேற புதிய வழி என்று ஒன்றும் இல்லை. பயிற்சிகளை முறையாக முழுமையாக செய்வோம். குறிப்பா அந்த தற்சோதனை அப்படிங்கிற பயிற்சி இப்போ கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கு என் அறிவு கெட்டி. கொஞ்சம் அன்பர்கள் நேற்றுக்கே பார்த்தீங்கன்னா 130 பேருக்கு மேல வந்துருந்தாங்க. இது பெரிய விஷயம். ஞாயிற்றுக்கிழமை 130 பேர் தற்சோதனைக்குள்ள வர்றதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அப்போ அதுல நீங்க எல்லாருமே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக இறை ஆசிரியர்கள் எல்லாருமே அதுல இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால நீங்க எல்லாருமே தொடர்ந்து நாம செயல்படுத்தக்கூடிய அந்த பயிற்சிகள்ல ஈடுபடுங்க என்று கூறி இன்னும் நல்லா எல்லாருமே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் நம்முடைய சேவையை உயர்த்தி கொள்வதற்கு முயற்சி எடுங்க. சின்ன சின்ன சறுக்கல்கள் வரத்தான் செய்யும், அது இயற்கையினுடைய இயல்பு. சரிங்களா? ஒரே அடியா எங்கேயுமே மேடோ ஒரே அடியா எங்கேயுமே பள்ளமோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு மேடு பள்ளம் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஆன்மீக பாதையிலையும் சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். நீங்க அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் அந்த தொடர்பு அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த தொடர்பு எல்லைக்கு அப்பால் செல்லாதீங்க. உங்களால என்ன செய்ய முடியுதோ முடியலையோ அந்த தொடர்புலயே இருந்து பழகணும். தொடர்பு எல்லைக்கு அப்பால் போனாதான் நமக்கு தொந்தரவே ஆரம்பிக்கும். சரிங்களா? தொடர்பு எல்லையில் இருக்கிறது வரைக்கும் நமக்கு பெரிய சிக்கல் இல்லை. எப்படி இருந்தாலும் அந்த எல்லைக்குள்ள நாம ஜாயிண்டா இருந்துருவோம். அதனால அதை நீங்க ரொம்ப கவனமாக வைத்துக் கொள்ளுங்க. இது எப்பவுமே இன்னைக்கு நான் சொல்ற விஷயம் வந்து இறை ஆசிரியர்களுக்கு எப்பவுமே உங்க மனதில் இருந்தா நல்லதுதான். சரிங்களா? சரி, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி.
எல்லாம் சிறப்பா சேர்ந்து செயல்படுவோம். ஏன்னா நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் அப்படிங்கிறது மிக மிக நிறைய இருக்கிறது. நம்ம செய்ய வேண்டிய சர்வீஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுவோம். எல்லாம் ஒரே முட்டாவும் பண்ண முடியாது. மகரிஷி அவங்களே 150 வருஷம் ஆகுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல. இப்ப நம்ம உடனே நடக்கணும்னாலும் உடனே நடக்காது. பட் நடக்க வேண்டியது சரியா நடக்கும். நாம நம்மால முடிந்த பங்கை நிச்சயமா சிறப்பாக செய்துட்டே வருவோம். ஓகே, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி கூறி இந்த உரையை நம்ம நிறைவு செய்து கொள்வோம். அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இப்ப அன்பர்கள்ல.